மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் யாழ்ப்பாணத்தில் இன்று வெளியிடப்பட்டது.
tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் யாழ்ப்பாணத்தில் இன்று வெளியிடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் tamil பொது வேட்பாளராக பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் போட்டியிடுகின்றார். தென்னிலங்கை வேட்பாளர்களை நிராகரித்து tamil பொது வேட்பாளர் ஊடாக தமிழர்கள் தேர்தலை எதிர்கொள்வதற்கான அவசியம், புறநிலை முக்கியத்துவம் என்பவற்றையும் தமிழர்கள் தேசமாக தமது நிலைப்பாடு, அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களை வெளிப்படுத்தும் வகையில் tamil பொது வேட்பாளராக அரியநேந்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் அமையப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் யாழ்ப்பாணத்தில் உள்ள tamil பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வைத்து வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், பொது அமைப்பாளர்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் முழு விவரம் அறிய மெய்வெளியின் இணைய செய்தியை பார்வையிடலாம் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஒற்றையாட்சியின் வழிநடக்கும் சஜித்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் தமிழரசு கட்சியின் நோக்கம் என்ன? சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கேள்வி.
ஒற்றையாட்சியை முன்வைத்துள்ள சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிக்குமாறு தமிழரசு கட்சி கோரியுள்ளமையானது தனது அத்திவாரத்திற்கே வேட்டு வைக்கும் செயல் என tamil தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார்.
tamil மக்களின் பிரதான கட்சி என்று மாறுதட்டுகிற தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு tamil மக்களுக்கு என்ன சொல்கிறது? ஒற்றையாட்சியை முன்வைத்திருக்கிற ஒரு பிரதான வேட்பாளருக்கு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குங்கள் என்று சொல்கிற பொழுது தமிழரசு கட்சியினுடைய அடி அத்திவாரத்திற்கே இந்த அறிவிப்பு வேட்டி வைப்பதாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்தார். மேலும் தமிழினத்தின் சுதந்திரத்தையும் சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்ற கோரிக்கையுடன் tamil தேசிய கட்டமைப்பாக நாம் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அரியநேந்திரனை களமிறக்கியுள்ளோம். தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களான ranil wickremesinghe, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகிய நால்வரும் ஒற்றையாட்சி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வழி நடப்பவர்கள். சஜித் பிரேமதாச ஒற்றையாட்சிக்கு வெளியே சென்று தீர்வு காணுவதாக மூச்சு கூட விடவில்லை. 13ஆம் திருத்தத்தை பற்றி பேசியிருக்கிறார். புதிய அரசியல் யாப்பை ஏற்படுத்தும் வகையில் 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறியுள்ளார். அதனால் இணைப்பாட்சி பற்றியோ ஒற்றையாட்சி பற்றியோ எங்கேயும் குறிப்பிடவில்லை.
இந்த நிலையில் தான் தமிழரசு கட்சியினர் அவசரமாக கூடி சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிப்போம் என கூறியுள்ளனர். இதன் மூலம் தமிழரசு கட்சி tamil மக்களுக்கு எதனை சொல்கிறார்கள் என்பதனைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இதுவரை காலமும் ஒற்றையாட்சிக்குள்ளிருந்து எம்மை விடுவிக்க வேண்டும் என நாம் தொடர் அரசியல் ரீதியாக போராடி வரும் நிலையில் ஒற்றையாட்சியின் வழிநடக்கும் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்துள்ளார்கள். இவர்களின் நோக்கம் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். ஆகவே மக்கள் தமிழரசு கட்சியின் நோக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
தமிழர்களை கூறுபோட ரணிலோ சஜித்தோ அனுரவோ தேவையில்லை, tamil கட்சி தலைவர்களே போதும். அன்னலிங்கம் அன்னராசா சீற்றம்.
தமிழரசு கட்சியின் ஒற்றுமை இனம் தமிழர்களது பிரிவுக்கும் தமிழர் மக்களது துன்பியல் நிலைக்கும் காரணமாக இருக்கின்றது என வடக்கு மாகாண மீனவ அமைப்பின் பிரதிநிதியான அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வவுனியாவில் நிறைவேற்றப்பட்ட தமிழரசு கட்சியின் தீர்மானம் tamil பொது அமைப்புகளிடையே சீற்றத்தை தோற்றுவித்துள்ளது. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்று வரைக்கும் தமிழரசு கட்சி தமிழர்களுடைய உரிமைகளை மீட்பதற்கு உளரீதியாக செயற்படவில்லை. வாய் ரீதியாக மக்களுக்கு ஒன்றை சொல்வதும் அரசாங்கத்துடன் ஒன்றை செய்வதுமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த கட்சியாக சஜித் ஆதரவு முடிவை எடுத்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் கட்சியின் தலைவர் ஒன்றினை கூறுகின்றார், ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa ஒன்றினை கூறுகின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் tamil மக்களின் ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் குலைப்பதற்கான அடித்தளமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம் என பொது அமைப்புகள் கூறுகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சிவஞானம் ஸ்ரீதரன், குகதாசன் ஆகியோர் உட்பட கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை கிளைகளினால் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் அதனை எதிர்க்கின்றனர். தமிழர்களை கூறு போட்டு தமிழர்களுடைய இருப்புகளை அழிப்பதற்கு ரணிலோ, சஜித்தோ, அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ தேவையில்லை. எமது கட்சி தலைவர்களே போதும். tamil சிவில் சமூகமாக அனைவரும் முடிவு எடுத்த பொது வேட்பாளர் என்ற முயற்சியை சிதறடித்துள்ளனர். எனவே tamil மக்கள் தமிழரசு கட்சியை நம்பாமல் சுயமாக சிந்தித்து எங்களுக்கு இருக்கின்ற வாக்குரிமை பலத்தினால் ஒன்றிணைந்து செயற்படுவோம். தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் தங்களது மதுபான நிலைய அனுமதி பத்திரத்துக்காகவும் தாங்கள் கோடிகளை சம்பாதிப்பதற்காகவும் tamil மக்களை எதிர்காலத்தில் விற்று பிழைப்பது சாத்தியமற்றது. 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அது வெளிச்சத்துக்கு வரும் எனவும் அவை தெரிவித்துள்ளன.
பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஈழத்தமிழ் பெண் உமா குமரனுடன் ஸ்ரீதரன் சிவஞானம் எம்பி சந்திப்பு.
யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சிவஞானம் ஐக்கிய ராச்சிய பாராளுமன்றத்திற்கு ஒரு கௌரவ வரவேற்பளித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஈழத்தமிழ் பெண் உமாகுமரன் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ நாடாளுமன்ற உறுப்பினராக தான் தேர்வான தேர்தலுக்கு பிறகு தான் பெற்ற முதல் வாழ்த்துக்களில் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் வாழ்த்துக்களும் அடங்கும் என தெரிவித்துள்ளார். ஐக்கிய ராச்சியம், இலங்கை மற்றும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு தொழிற்கட்சியின் ஆதரவை தான் மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் ஒன்றாக நீதிக்கான எங்கள் போராட்டத்தை தொடர்வோம் என்றும் உமாகுமரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் முதலாவது ஈழத்தமிழ் பின்னணி கொண்ட பெண்ணான உமாகுமரன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை மூலம் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதன் மூலம் மாத்திரமே நீதியை நிலைநாட்ட முடியும் என தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார். உலக அரங்கில் நீதிக்கான எங்கள் வேண்டுகோள்களை நாம் பலப்படுத்த வேண்டும். இலங்கை tamil பாராளுமன்ற உறுப்பினருடனான சந்திப்பு தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பேரழிவையும் உயிரிழப்பையும் நிலத்தை இழந்ததையும் நாங்கள் மறக்க மாட்டோம் எனவும் அவர் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசாங்கத்துடன் அதிகார பரவல் அரசியல் தீர்வு தொடர்பாக இணைந்து செயற்பட எதிர்பார்க்கிறோம். பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் தெரிவிப்பு.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் வருகின்ற புதிய அரசாங்கத்துடன் அதிகார பரவலாக்கத்துடன் கூடிய அரசியல் தீர்வு தொடர்பாக இணைந்து செயற்பட எதிர்பார்க்கின்றோம் என்று இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பெட்ரிக் தெரிவித்தார். பிரித்தானியா பல வருடங்களாக அதிகார பரவலாக்கத்துடன் கூடிய அரசியல் தீர்வு தொடர்பாக வலியுறுத்தி வருகின்றது என்றும் சுட்டிக்காட்டிய பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் பிரதான வேட்பாளர்கள் இந்த விடயம் தொடர்பில் தமது கொள்கைகளை வெளியிட்டுள்ளமையும் எடுத்துக் கூறினார். பாத்பைன் நிறுவனம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் ஏற்பாடு செய்த கலந்துரையாடல் ஒன்றில் பங்கேற்ற பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டினார். பிரித்தானியாவின் புதிய அரசாங்கத்தின் வெளியுறவு அணுகுமுறை, தெற்காசியாவில் பிரித்தானியாவின் பிரசன்னம், பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அவர் கருத்துக்களை முன்வைத்தார். மேலும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை ருவாண்டாவுக்கு அனுப்புகின்ற திட்டம் புதிய பிரித்தானிய அரசாங்கத்தினால் நிறுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அதிகமான மக்கள் $20,000 அதிகமான பணத்தை கடத்தல்காரர்களுக்கு கொடுத்து பிரித்தானியாவுக்கு வர முயற்சிக்கின்றனர். ஐநா மனித உரிமை பேரவையின் புதிய அமர்வு நடைபெறவுள்ளது. இதில் இணை அனுசரணை நாடுகள் குழு எவ்வாறான முடிவை எடுத்துள்ளது என்று தற்போது கூற முடியாது எனவும் சுட்டிக்காட்டினார். ஆனால் இப்போது இலங்கையில் தேர்தல் காலம் என்பதால் தேர்தலின் பின்னர் இந்த விடயத்தில் செயற்படுவதற்கு புதிய கதவுகள் திறக்கப்படும் என்று நம்புகின்றோம் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் புதிய பிரேரணை கொண்டுவரப்படுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் அதற்கு அமர்வு தொடங்கும் வரை காத்திருக்க வேண்டியது அவசியம் என்று பதிலளித்தார். இது இவ்வாறிருக்க அரசியல் தீர்வு தொடர்பில் வடக்கு கிழக்கு மக்கள் மற்றும் தலைவர்கள் எவ்வாறான விடயங்களை உங்களிடம் தெரிவித்தார்கள் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் இந்த விடயம் தொடர்பில் நான் மிக கவனமாக பேச வேண்டியிருக்கிறது என்றும் பிரித்தானியா பல வருடங்களாக அதிகார பரவலாக்கத்துடன் கூடிய அரசியல் தீர்வு தொடர்பாக வலியுறுத்தி வருகிறது. பிரதான வேட்பாளர்கள் இந்த விடயம் தொடர்பில் தமது கொள்கைகளை வெளியிட்டுள்ளனர் என தெரிவித்தார்.
தேர்தல் பிரச்சார விளம்பரங்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு தடை.
அரசியல் கட்சிகளின் பிரச்சார விளம்பரங்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு எதிராக வாகன உரிமையாளர்களுக்கு இலங்கை போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவிக்கையில், அவ்வாறான விளம்பரங்களை காட்சிப்படுத்துவது சட்டவிரோதமானது எனவும் அவ்வாறான விளம்பரங்கள் ஒட்டப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டு விளம்பரங்கள் அகற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். உறுதியாக இணைக்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் அல்லது சுவரொட்டிகளை அகற்றுவது வாகனத்திற்கு சேதம் விளைவிக்கலாம் என்றும் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் இவ்வாறான தலையீட்டை தவிர்க்க வாகன உரிமையாளர்கள் தாமாக முன்வந்து இந்த விளம்பரங்களை அகற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததற்காக தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்ட மத்திய அமைச்சர்.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததற்காக தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அமைச்சர் சோபா கரண்லாஜே மனு தாக்கல் செய்துள்ளார். பெங்களூர் ராமேஸ்வரம் ஹபே ஹோட்டலில் கடந்த மார்ச்சில் குண்டு வெடித்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கர்நாடகாவைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் சோபா கரண்லாஜே தமிழகத்தில் பயிற்சி பெற்று வருவோர் இங்கு வெடிகுண்டுகளை வைக்கின்றனர் என தெரிவித்தார். அவருக்கு எதிராக மதுரையை சேர்ந்த தியாகராஜன் என்பவர் அளித்த புகாரின்படி வன்முறையை தூண்டுதல் உட்பட 4 பிரிவுகளின் கீழ் மதுரை நகர போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சோபா கரண்லாஜே மனு தாக்கல் செய்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது பெங்களூரில் நடந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய இணையமைச்சர் சோபா கரண்லாஜே செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சோபா கரண்லாஜே தாக்கல் செய்த மனுவில் தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததற்காக தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சைனீஸ் புல்டாக் நூடுல்ஸை உண்ட சிறுமி உயிரிழந்த விவகாரம். 800 கிலோ காலாவதியான நூடுல்ஸ் பறிமுதல்.
அமேசான் ஆன்லைன் விற்பனை தளத்திலிருந்து வாங்கிய சைனீஸ் நூடுல்ஸ் சமைத்து சாப்பிட்ட 15 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து திருச்சியில் மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து 800 கிலோ காலாவதியான நூடுல்ஸ் பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருச்சி திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவியொருவர் அமேசான் ஆன்லைன் தளத்தில் நூடுல்ஸ் வாங்கி வீட்டில் சமைத்து சாப்பிட்டுள்ளார். அடுத்த சில மணி நேரத்தில் அச்சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறுகையில், அமேசான் ஆன்லைன் தளத்தில் விற்கப்படும் சைனீஸ் நூடுல்ஸ் வாங்கி சமைத்து சாப்பிட்ட சிறுமி உயிரிழந்துள்ளார். சைனா நூடுல்ஸ் மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த விவகாரத்தை அடுத்து தமிழகத்தில் நூடுல்ஸ் விற்பனை தயாரிப்பு கிடங்குகள் மற்றும் இதர இடங்களில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. நூடுல்ஸ் தயாரிக்கப்படும் பொருட்கள் தரச் சான்றிதழ் மற்றும் பேட்ச் ஆகியவை இடம்பெற்றுள்ளதா என ஆய்வு செய்யவும் உத்தரவிடப்பட்டது.
திருச்சியில் நூடுல்ஸ் மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து 800 கிலோ காலாவதியான நூடுல்ஸ் பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்தியது இங்கிலாந்து.
இஸ்ரேலுக்கான சில ஆயுத விற்பனையை இங்கிலாந்து நிறுத்தும் என்று வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாம்லி அறிவித்துள்ளார். இங்கிலாந்து ஆயுதங்களுக்கான ஏற்றுமதி உரிமங்களை மறு ஆய்வு செய்வதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக லாம்லி கூறினார். சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை கடுமையாக மீறுவதற்கு வழிவகுக்கும் என்பதால் மேற்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 350 உரிமங்களில் 30 உரிமங்கள் இடைநிறுத்தப்படும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இந்த முடிவு ஹமாஸ் மற்றும் அதன் ஆதரவாளர் ஈரானுக்கு மிகவும் பிரச்சினைக்குரிய செய்தியை அனுப்புகிறது என்று இஸ்ரேலிய வெளியுறவு மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் விமர்சித்துள்ளார்.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு.
காசாவில் உள்ள கமாஸ் அமைப்பின் கீழ் இருந்த பணைய கைதிகளை பாதுகாப்பாக விடுவிக்க தவறியதற்காக நாட்டு மக்களிடம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மன்னிப்பு கோரியுள்ளார். ராஃபாவில் நிலத்தடி சுரங்கப்பாதையில் 6 பிணை கைதிகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக தொடங்கிய பெரும் போராட்டங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு மன்னிப்பு கோரியுள்ளார். இதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இஸ்ரேலின் பிரதான தொழிற்சங்கம் தேசிய வேலைநிறுத்தம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.